சாதியத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு போறதாக இருக்குது. செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கிறவனுக்கு எந்த சாதி, மதம், குலம், கோத்திரம் எதுவுமே தெரியாது. தமிழ் மக்களுக்கான நீதியை கோரி நாங்க இங்க நிக்கிறோம். அப்ப அங்க ஒரு கொலை நடக்கவில்லை என்றோ அல்லது அங்க முறையாகத்தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இவ சொல்றதுல இருந்தோ என்ன தெரியுது என்றால், அந்த கொலையாளிகளுக்கு உறுதுணையாக நிற்கிற செயற்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக இந்த அருண் சித்தார்த் முதலியவர்கள் இருக்கணும். இனி கொலை செஞ்ச நாங்கள், நின்ற நாங்கள், பார்த்த நாங்கள் என்று தண்டனை வச்சு கொண்டிருக்கிறவங்களே வந்து நான் இடத்தை காட்டுறேன், கொலை நடந்த இடத்தை காட்டுறேன், தாட்ட இடத்தை காட்டுறேன் என்றேக்குள்ள அப்படி நடக்கலைன்னு சொல்றதுக்கு இவர்கள் யார்?
2028 நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கு SLPP கடுமையாக இப்பொழுது பல சூழ்ச்சி வேலை திட்டங்களை செய்து வருகின்றார்கள். அதில் இந்த விடயமும் ஒன்று, நீங்கள் சொல்வதைப் போல.
2028ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்ச ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சதி திட்டங்களுக்கு ராஜபக்ச ரெஜிமெண்ட்டுக்கு ஒத்துழைக்காமல் இருந்தால்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது. lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்று மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இன்று இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கின்றார் சட்டத்தரணி உமாகரன் ராசையா. வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இப்போ தொடர்ச்சியா நிறைய நேர்காணல் அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் என்று பல தரப்பினரையும் நாங்கள் சந்தித்து இந்த செம்மணி விவகாரத்தின் வரலாறு என்ன, இது மீண்டும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, இதன் பின்னணி என்ன, அடுத்து என்ன நடக்கும் என்பது குறித்து அலசி ஆராய்ந்து உண்மைகளை தேடிய பயணத்தில் பல நேர்காணல்களை செய்திருக்கின்றோம். இதை பற்றிய நிலையில் செம்மணி விவகாரம் குறித்து ஒரு சட்டத்தரணியாக உங்களுடைய கருத்து என்ன?
செம்மணி விவகாரத்தை பொறுத்தவரையிலையும் நீதிமன்றம் முறையாக சரியாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. நீதிமன்ற செயற்பாடுகளின் மீது நானும் முற்றுமுழுதாக நம்பிக்கையுடையவனாக இருக்கிறேன். கடந்த தவணையிலையும் நாங்கள் இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தில் யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் நானும் முன்னிலையாகி இருந்தேன். அப்போ அங்கே நடந்த விடயங்கள் தொடர்பாக எங்களுக்கு விலாவாரியாக தெரியும். அது கணிசமான அளவு ஊடகங்களுக்கு வெளியே சொல்லப்பட்டும் இருக்கிறது. அந்த ரிப்போர்ட்டில் உள்ள விடயங்கள் கணிசமாக மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டு இருக்கிறது. நான் இது சட்டம் சார்ந்து கேட்கல, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, மக்கள் மத்தியில் கதைக்கிறதுல பார்த்தா இப்போ சிங்கள அதிகாரிகளுடைய பிரசின்னத்தின் ஊடாக வரப்போகிற முடிவுகள் என்றது மேலே தமிழ் மக்களுக்கு ஒரு சந்தேக பார்வை இருக்கிறதையும், தமிழ் அதிகாரிகளால் இது நடத்தப்படுவாக இருந்தால் அதனுடைய முடிவுகள் மேலே சிங்கள மக்களுக்கு அப்படியான ஒரு பார்வை இருக்கும் என்றதும் ஒரு குழப்பம். இதனால சர்வதேசத்தினுடைய தலையீட்டை நான் பர்சனலாக இந்த என்னுடைய தொழிலதிபர்களை தாண்டி பர்சனலாக கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண குடிமகனாக கேட்டீங்கன்னா, ஒரு சர்வதேசத்தினுடைய தலையீடு இருக்க வேணும் என்றதை விரும்புகிறேன்.
இப்போ இந்த செம்மணி விவகாரம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அரசியல் ரீதியாக பலரும் பலவிதமான கருத்துக்களை சமூகத்திலே பதிவு செய்து வந்தார்கள். தமிழ் பேசுகின்ற ஒரு சில அரசியல் செயற்பாளர் என்று கூறிக்கொள்கின்ற சிலர், அவர்கள் அரசியல் கட்சிகளிலும் கொழும்பிலே வந்து அரசியல் கட்சிகளுக்குள்ளேயும் செயற்படுகின்றவர்கள் தான் அவர்கள். ஆனால் ஊடகங்களுக்கு முன்பாக வந்து இதை திசை திருப்பும் வகையிலான ஒரு சில சர்ச்சைக்குரிய விடயங்களை தெரிவித்து இதில் புதைக்கப்பட்டிருப்பவர்கள் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டவர்கள் என்றும் சொன்னார்கள். அதே போல இலங்கை இராணுவத்தைச் சேர்ந்தவர்களுடைய சடலங்களும் இதில் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள், அதாவது செம்மணி பகுதிகளில். இப்படியான பல்வேறுபட்ட கருத்துக்கள் அவர்கள் முன்வைத்து இதை சற்று குழப்பும் வகையிலே அவர்களுடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது. நீங்களும் இந்த விடயங்களை பார்த்திருப்பீர்கள், உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ செம்மணியில ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டறியப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய புதைக்கப்பட்டிருக்கின்ற விதம், இப்போ அந்த புதைகுழிகளுக்குள்ள ரங்கி ஏறுன ஆட்களுக்குள்ள அல்லது ஏறுற ஆட்களுக்குள்ள நானும் ஒரு ஆள். நான் போய் அங்கே என்ன எப்படி புதைக்கப்பட்டிருக்குதுன்றதை நேரடியாக பார்த்த ஒரு ஆள். இப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த புதைக்கப்பட்ட விதம் ஒரு சாதாரணமாக அடக்கம் செய்கிற முறையில் இல்லை. அதாவது எடுக்கப்பட்டதில் 95க்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் அப்படி இல்லை, அசாதாரணமான நிலையில் புதைக்கப்பட்டிருக்கு. இப்போ அங்க தமிழ் மக்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு வளமைக்கு மாறாக புதைக்கப்பட்டிருக்கிற முறை. இதுல ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கிறது அல்லது ஒரு மனித உரிமை மீறல் ஒன்று நடந்திருக்கிறது என்றதை யாரும் பார்க்கிறவங்க இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இப்ப நாங்கள் கூறுறது என்னென்றா, நாங்களும் இவர்கள் தான் கொலையாளிகள் என்று சொல்லி திட்டவட்டமாக சொல்ல இல்லை. நாங்களும் இப்ப என்ன கூறுறோம்னா, ஒரு புதைகுழி ஒன்று கண்டறியப்பட்டிருக்குது. அந்த புதைகுழி சம்பந்தமான உண்மையான நிலைப்பாடு என்ன, குற்றவாளிகள் யார் என்றதை கண்டறிகிறதுக்கு சர்வதேசத்தின் தலையீடுடனான ஒரு விசாரணை வேணும் என்றதை அதைத்தான் கூறி நிற்கிறோம் நாங்கள். இப்ப நீங்கள் என் அரசியல் செயற்பாடான பன்னேரம் காய்ச்சா நான் பார்த்துருக்கேன். இந்த அருண் சித்தார்த்தன்றவற்றை போட்டி எல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ அன்றைக்கு ஒரு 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 எலும்பு கூடொன்று தோண்டி எடுக்கப்படுகிறது. அந்த எலும்புக்கூடு அடக்கம் செய்யப்பட்ட ஒரு எலும்புக்கூடு. இப்ப அந்த இடத்துல முறையாக அடக்கம் செஞ்சன்றதும் இருந்திருக்கிற மாதிரியான எலும்புக்கூடு வந்து அது வந்த உடனே அவர் ஒரு லைவ் ஒன்றை போட்டு செம்மணியில் முறையாக அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற எலும்புக்கூடுகள். அதாவது அங்க ஒரு கொலையோ மனித உரிமை மீறலோ ஒரு மனித குலத்துக்கு எதிரான செயற்பாடோ நடக்க இல்லை என்றதை இவன் நிரூபிக்கிறதுக்கு வரையினம். இன்னும் வடிவா சொல்ல போனா அவருடைய அரசியல் சார்ந்த விமர்சனங்கள் பேச்சுகளை பார்த்தா சாதியத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு போறதாக இருக்குது, அல்லது ஒரு சாதியம் சார்ந்த விஷயத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு போற மாதிரி இருக்குது. இப்ப நாங்கள் என்ன சொல்றோம்னா, செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கிறவனுக்கு எந்த சாதி மதம் குலம் கோத்திரம் எதுவுமே தெரியாது.
பொதுவாக தமிழர்கள் என்ற அடிப்படையில் தமிழர்கள் புதைக்கப்பட்டதாக நாங்க பார்க்கிறோம். தமிழ் மக்களுக்கான நீதியை கோரி நாங்க இங்க நிக்கிறோம். அப்ப அங்க ஒரு கொலை நடக்கவில்லை என்றோ, அல்லது இவதான் கொலை செஞ்ச இவதான் கொலை செஞ்சோண்டு இவ வந்து நிக்கிறதுலையோ, அல்லது அங்க முறையாகத்தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இவ சொல்றதுல இருந்தோ என்ன தெரியுது என்றால், குற்றவாளிகள் கொலையாளிகள் யாராக வந்தாலும் இருக்கட்டும், அந்த கொலையாளிகளை காப்பாத்துற, அந்த கொலையாளிகளுக்கு உறுதுணையாக நிற்கிற செயற்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக இந்த அருண் சித்தார்த் முதலியவர்கள் இருக்கிறோம். இவை தொடர்ச்சியாக இந்த தமிழ் இனத்துக்கும் ஏன் இந்த மனித குலத்துக்கே விரோதமான சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிறோம். இப்ப இப்படியானவைய மக்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆனால் இப்போ அவங்க சொல்ற அந்த இப்போ நீங்க சொன்ன நபர்கள் எல்லாம் குறிப்பிடுவது ஒரு பக்கம் ஒரு தரப்பினர் நம்புகிறார்கள் தமிழர்களை அவர்களுடைய கருத்துக்களுக்கு கீழே ஆம் சில வேளை இந்த நபர் சொல்வது உண்மையாகவும் இருக்கலாம், அது அவருடைய பார்வையிலும் அவருடைய கோணத்திலும் நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சிலர் நம்புகின்றார்கள்.
என்னென்றால் ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஒரு முறையான விசாரணை வேணும். இப்ப பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே கிருஷாந்தியுடைய கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிற தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சோமரத்ன ராஜபக்ச சொல்றார், செம்மணி பகுதியில 400க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் கொன்று புதைக்கப்பட்டதுக்கு அந்த இடங்களை என்னால காட்ட முடியும் என்று காலாகாலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இனி கொலை செஞ்சு நாங்கள் நின்ற நாங்கள் பார்த்த நாங்கள் என்று தண்டனை வச்சு கொண்டிருக்கிறவங்களே வந்து நான் இடத்தை காட்டுறேன், கொலை நடந்த இடத்தை காட்டுறேன், தாட்ட இடத்தை காட்டுறேன் என்றேக்குள்ள அப்படி நடக்கலைன்னு சொல்றதுக்கு இவர்கள் யார்? விளங்குதோ? அப்ப விஷருக்கு பின்னுக்கு விஷர்கள் தெரியுதுன்னு தான் சொல்லணுமே தவிர பகுத்தறிந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும் எப்படியான விதமான சாட்சியங்கள் இதை சூழ இருக்குது என்றது, அதாவது உண்மைகள்.
இப்போ சமூகத்துக்கு மக்கள் அவளோடு எதிர்பார்த்திருக்கின்றார்கள், எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்குமா, இதில் குற்றம் இழைக்கப்பட்டவர்களுக்கு எதிராக, அதாவது தமிழ் மக்கள் அங்கு சொல்லுவோமே, இப்போ தமிழர்கள் தான் அங்கு புதைக்கப்பட்டதாக சொல்லப்படுது, சோமரத்ன ராஜபக்சவே கூறியிருக்கிறார். ஆகவே அவர்கள் ஒரு தீர்ப்பை எதிர்பார்க்கின்றார்கள், சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா என்றெல்லாம் அவதானித்துக் கொண்டிருக்கும் நிலையில் இப்படியானவர்கள் இவ்வாறான கருத்துக்களை சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கும் போது அவர்களுக்கு எதிராக ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்கின்றது, ஏன் அதை ஏன் எடுக்கப்படாமல் இருக்கிறது கேள்வி.
இப்ப இவர்கள் ஒரு அரசியல் கட்சிகளுடைய போர்வையிலையும் சிவில் சமூகங்களுடைய போர்வையிலையும் விருந்து கொண்டு செயற்படக்கூடியவர்களாக இருக்கிறார். இது கருத்து சுதந்திரங்களை தடை செய்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுன்ற ஸ்டாண்டை எடுக்க வழிகட்டினோம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்படியானவர்களை இனங்கண்டு மக்கள் இவர்களுக்கு செவி சாய்க்காமல் இருக்கிறது தான் பொருத்தமான செயற்பாடாக இருக்கும். இப்போ இல்லை காய்ச்சல் போக தனியாக அருண் சித்தார்த்தை பற்றி கேட்குற மாதிரி இருக்கும். அருண் சித்தார்த் ஏராளமான விஷயங்களை கதைச்சிருக்கார் இந்த சமூக வழியில.
நான் பதில் சொல்ல வாழ்ந்த விஷயம் வந்து இந்த செம்மணி தொடர்பான விஷயத்துல இது தமிழர்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதி என்றதுல உறுதியாக எல்லாரும் இருக்க வேணும்ன்றதுதான் நான் சொல்ல வர விஷயம். மற்றபடி அவர் ஏராளம் குப்பைகள் கொட்டி இருக்கிறார். எனக்கு அந்த குப்பைகளை பற்றி கவலை இல்லை. ஆனா இது நாறுது, இது நிறைய மணக்குது, அதனால இது செய்யாத என்று சொல்லுவார்.
ரைட். அடுத்தாகத்தான் இப்போ இந்த விவகாரத்தோடு பிரதான சாட்சியாளர் இருக்கின்ற சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு வாக்குமூலம், அதாவது அவருடைய மனைவியினூடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். சர்வதேச விசாரணைக்கு முகம் கொடுக்க தயார், இந்த அவரை இந்த உடல்களை அங்கு புதைக்க உத்தரவிட்ட, கொலைகளை செய்ய உத்தரவிட்ட உயர் அதிகாரிகளை காட்டிக் கொடுக்க தயார் என்று ஒரு விடயத்தினை ஒரு இராணுவ வீரர் இவ்வாறு சொல்லியிருக்கின்றார். இது இலங்கை வரலாற்றில் நினைக்கின்றேன் நடக்காத ஒரு விடயம். ஒரு இராணுவ வீரர் அவருடைய இராணுவ உயர் அதிகாரிகளுக்கு எதிராக சர்வதேச ரீதியாக வாக்குமூலம் கொடுக்க தயாராக இருக்கின்றார். ஆக இப்பொழுது அவருடைய பாதுகாப்பு தான் இங்கு ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அதேவேளை சரத் வீரசேகர ஊடகங்களுக்கு கூறியிருக்கின்றார், அப்படி செய்ய முடியாது, இது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விடயம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதை எவ்வாறு கையாள போகிறார் என்று அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு மாதிரியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நீங்கள் இதை எப்படி பார்க்கின்றீர்கள்? இப்பொழுது அவருடைய பாதுகாப்புக்கு என்ன உத்தரவாதம்? நிச்சயமாக இராணுவ உயரதிகாரிகளே அவரை இப்பொழுது அச்சுறுத்தும் நிலைக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. காரணம், அவர் காட்டிக் கொடுக்க போகின்றார், அவர் தயாராக இருக்கின்றார், அவருடைய மனைவி வெளியில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் ஒரு அச்சுறுத்தல் வரலாம். இந்த விடயம் எவ்வாறு கையாளப்பட போகின்றது? நீங்கள் கூட நேற்று உங்களுடைய Facebook பக்கத்திலே அந்த பதிவை போட்டிருந்தீர்கள், அந்த பேப்பர் கட்டை. அவை நீங்கள் நிச்சயமாக சிந்தித்திருப்பீர்கள் இது சம்பந்தமாக.
நான் அந்த வீரகேசரியில வந்த அந்த செய்தியை போட்டு நேரடியாக மிஸ்டர் பிரசிடெண்ட்டை டேக் பண்ணி அதில் இருந்தேன். அது தொடர்பாகவே பல்வேறுபட்ட விமர்சனங்கள், கருத்துகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதான் நாங்கள் ஏதாவது ஒன்றை சொல்ல வந்தால் இவர்கள் ஏதோ ஒரு சின்ன மட்டத்தில் சில அமுக்க குழுக்கள் மாதிரியான குழுக்களை இன்றும் பேரினவாதம், இதை சிங்கள மக்கள் என்று சொல்ல முடியாது, பேரினவாதிகள் எங்கள் மத்தியில் விதைச்சு தான் விட்டிருக்கிறார். இந்த செம்மணி விவகாரத்தை உண்மையிலே இன்றைக்கு இந்த செம்மணி விவகாரத்தில் பெரிய அரசியலை செய்யக்கூடியது, செஞ்சு கொண்டிருக்கிறது ராஜபக்ஷ ரெஜிமெண்ட் தான். அதாவது இதை எப்படி அனுரகுமார திசநாயக்க கையாள போகிறார் என்ற அழுத்தத்தை கொடுத்து சிங்கள மக்களை எப்படி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக திருப்புகிறது என்ற வேலைப்பாடு, அதாவது பிரச்சாரங்களை எப்படி முடுக்கி விடுறது என்ற நிலைப்பாடுகளில் அது தொடர்பான வேலைகளை ராஜபக்ச ரெஜிமெண்ட் செய்கிறது தெரியாமல் இல்லை எங்களுக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தாலும் அதையும் முகம் கொடுத்து, அதுக்கும் முகம் கொடுத்து தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து என்றைக்கும் இல்லாத அளவுல கணிசமாக, அதாவது 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை நேரடியாக பெற்றுக்கொண்ட ஒரு கட்சி, ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்கருக்கு இந்த வாக்களித்தவர்களில் பாதிக்கப்பட்ட இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் இருக்கினம், கொல்லப்பட்டவர்களுடைய உறவுகள் என்று இருக்கினம். அப்ப இவை எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்குது. அப்ப இந்த நாட்டுல உண்மையான நல்லிணக்கத்தை உருவாக்க, அதாவது இந்த யுத்தத்துக்கு பிறகு நல்லிணக்கத்தை உருவாக்கணும்னா எல்லாரும் வழிகிட்டாங்க. அது ராஜபக்சவா இருந்தாலும் சரி, மைத்ரிபால சிறிசேனவா இருந்தாலும் சரி, கோட்டாபய ராஜபக்சா இருந்தாலும் சரி, இப்ப வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னம் இருந்தவர்கள் பேசிய நல்லிணக்கம்ன்றது வேற. சிங்களம் என்ன செய்தாலும் பொறுத்து கொண்டு போக வேண்டும் என்றது தான் நல்லிணக்கம் என்று அவர்களுடைய டெபினிஷன். இப்ப அனுரகுமார திசாநாயக்கவுடைய அணுகுமுறையில ஏற்கனவே இருந்த 3 பேர்ல இருந்து மாற்றம் இருக்கு. அதை இருக்கிறத இருக்குன்றதை ஒத்துக்கொள்வோம். ஸோ மாற்றம் இருக்குது. அப்ப இவர் இந்த பிரச்சனையை எப்படி சரியான வகையில கையாளுறார் என்றதை பொறுத்து தான் இந்த நாட்டுல உண்மையான ஒரு நல்லிணக்கம் வருமா, மெய்யான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும்ன்றது. ஒரு 60-70 வருட கால அரசியல் பாரம்பரியத்தை தங்களுடைய பிரச்சார யுக்திகளால முறியடிச்சு ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்கவுக்கு இலங்கை மக்களின் மனதில் 70 வருட காலமாக இருந்த மனநிலையை அரசியல் ரீதியாக மாற்ற தெரிந்த அனுரகுமார திசநாயக்கவுக்கு இந்த நாட்டில் நடந்த யுத்தத்தின் போது அல்லது போனால் மனித பேரவலங்களுக்கு எதிராக இந்த மனித பேரவலங்களை புரிந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற பிரச்சாரத்தை இந்த NPP-யால செய்ய முடியாம போகுமாக இருந்தால், இந்த அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்தால் செய்ய முடியாமல் போகுமாக இருந்தால் இவர்களாலையும் நல்லிணக்கத்தை உருவாக்க முடியாது. இவர்களும் ஆத்மார்த்தமாக இந்த நாட்டில் ஒரு நல்லிணக்கம், ஒரு சமாதானம், உண்மையான சகோதரத்துவம் உருவாகிறத விரும்பாதவர்கள் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
ரைட். இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் கூறியிருந்தீர்கள் ராஜபக்ச ரஜிமே இவ்வாறான ஒரு செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது என்று எங்களுக்கு தெரியும். இப்போ சோசியல் மீடியாவிலாம் பார்க்கும்போது 2028 நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கு SLPP கடுமையாக இப்பொழுது பல சூழ்ச்சி வேலை திட்டங்களை செய்து வருகின்றார்கள். அதில் எந்த விடயமும் ஒன்று நீங்கள் சொல்வதைப் போல. இது எப்படி பார்க்கிறீர்கள்? வாய்ப்புகள் இருக்குமா?
அனுரவுடைய ஆட்சியை பொறுத்தவரையில இப்ப இந்த ஆட்சியை 100% புகழ்ந்து கதைக்கிறதாக இல்லை. ஆனா ஒப்பீட்டு ரீதியாக முன்னம் இருந்த நபர்களோட ஒப்பிடுகின்ற பொழுது முன்னேற்றம் இருக்கா இல்லையான்றதான் விஷயம். உண்மையில கொழும்பு நகரங்களுக்குள்ள நாங்கள் போகிற பொழுது அந்த பழைய அலப்பறைகள் இல்லை, தேவையற்ற விதமான நெருக்கடிகள் இல்லை. தலைநகரம் வந்து ஏனைய நகரங்கள்னு ஒரு பிரதிபலிப்பா இருக்கும், அல்லது தலைநகரத்தை ஏனைய நகரங்கள் பிரதிபலிக்கும். அப்படி பார்க்கல கொழும்புலையே மாற்றம் இருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இப்ப அதே மாதிரி நான் பல இடங்களுக்கும் பயணம் செய்து வருகிறார். நான் கடந்த வாரங்களில் அனுராதபுரத்தில் இருந்தேன். அதற்கு முந்தைய வாரத்தில் ஹம்பந்தோட்டை பக்கமாக சென்றிருந்தது. நான் என்னுடைய வழிபாடுகள் நிமித்தமாக போய் வந்தேன். அப்போ மக்கள் பேசுகிறத பார்க்கிற பொழுது அவர்கள் இப்போ ஒரு சுமூகமான நிலை ஏற்பட்டிருக்கிறதாக சிங்கள மக்கள் உணர்கிறார்கள். உண்மையில அதி ஆடம்பர சொகுசு தேவைகள் நிமித்தமான விஷயங்களில் தட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனால் அடிப்படை தேவைகளோட வாழ்க்கைக்குள்ள சனம் தாங்கள் ஏதோ சேஃப் என்ற ஒரு ஃபீல்டில் சிங்கள மக்கள் இருக்கிறத நான் பார்க்கறது கண்ணூடாக பார்த்த விஷயம். இதுலேயும் அனுராதபுரம் மிஸ்டர் பிரசிடென்ட் இடம், அதே மாதிரி ஹம்பந்தோட்ட ராஜபக்ச ரெஜிமெண்ட், இது ரெண்டு இடத்துலையும் இருக்கிற மக்கள் ஒரே மாதிரி யோசிக்கிறத பார்க்குறோம். அப்போ 2028ஆம் ஆண்டு இப்போ இருக்கிற மாதிரியான சூழ்நிலை தொடருமாக இருந்தால் 2028ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்ச ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பூகோள அரசியலும் சதி திட்டங்களுக்கு ராஜபக்ச ரெஜிமெண்ட்டுக்கு ஒத்துழைக்காமல் இருந்தால்.
இதுவரை நாங்கள் செம்மணி விவகாரம் அதோடு சம்பந்தப்பட்ட பல விடயங்களை பேசியிருக்கின்றோம். இப்பொழுது நான் அதை தமிழ் அரசியல் வரலாறு அந்த தரப்பிலே பேசப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சில விடயங்கள் சம்பந்தமாக உங்களிடம் கேட்க வேண்டும். வடக்கு மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட விரும்புகின்றேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம். சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே தெரியும், பாராளுமன்ற தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார். அவை இப்பொழுது வடமாகாண முதலமைச்சராக போட்டியிடுவதற்கு சுமந்திரன் இவ்வாறு விருப்பம் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் மற்றொரு அவரை விட வேறு யாரும் அதுக்கு தகுதியாக இருந்தால் அறிவியுங்கள், அந்த முடிவுக்கு கட்டுப்படுவதாக. இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இப்போ தகுதி என்றது எந்த அடிப்படையான தகுதி என்றவர் மென்ஷன் பண்றாருன்னு எனக்கு தெரியல. யார் வேண்டுமென்றாலும் முதலமைச்சர் வேட்பாளராக இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய சட்டங்களின் பிரகாரமாக நிற்கலாம், வேட்பாளராக நிற்கலாம், வேட்பாளராக வர ஆசைப்படலாம், எதுவும் செய்யலாம். வேறு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுல நீங்கள் குறிப்பிட்டு கேட்குறீங்க இந்த தகுதி என்ற விஷயத்தை. தகுதி என்று நிறைய விஷயம் இருக்குது. இப்போ இப்படி தானே, ஒரு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நோயாளிக்கு சிகிச்சை அளிப்பதற்கான தகுதி என்றது வேற. ஒரு நல்ல அரசியல் கட்சியை, நல்ல தொண்டர்களை கொண்ட ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துறது அதற்கான தகுதி என்றது வேறு. 10 கல்லறை மேய்ப்பதற்கான தகுதி என்றது வேறு. இதுல மதிப்புக்குரிய சுமந்திரன் அவர்கள் சொன்ன தகுதி என்றது என்ன என்றது எனக்கு தெரியாது என்றபடியினால எனக்கு தமிழரசு கட்சிக்குள்ள அவரை விட தகுதியானவர் யார் என்றதை நாங்கள் அறிஞ்சு கொள்ளணுமெண்டா அவர் இதுல எந்த தகுதியை சொல்றாருன்றதை சொல்லுவோம். சொன்னா தான் கண்டுபிடிக்கலாம்.
இப்பொழுது அவர் வடமாகாண முதலமைச்சர் அவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராகி வருகின்றார். ஆகவே ஒருவேளை அவருக்கு அந்த ஆதரவு இருக்கும், மக்கள் ஆதரவு மீண்டும்.
மக்கள் ஆதரவை பொறுத்தவரையிலையும் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் இதுவரைக்கும் வென்று வந்த ஒரு நபருக்கு என்ன செய்தியை சொல்லியிருக்கணும் என்றது ஊர் உலகம் அறிஞ்ச உண்மை. அப்போ திருப்பியும் மாகாண சபை தேர்தலில் ஆதரவு இருக்கும் என்று நம்புறது எவ்வளவு தூரம் சரியாக பொருத்தமாக இருக்கும் என்றது சொல்ல முடியாது.
ரைட். உங்களிடம் நான் இந்த கேள்வியும் கேட்டாக வேண்டும். இப்போ தெரியும், அந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழ்கின்ற தமிழர்கள், தமிழ் மக்கள் இந்த கடந்த வாரம் ஒரு நிகழ்வினை ஒழுங்கு செய்து நடத்தியிருந்தார்கள், வீர வணக்கம் என்ற ஒரு நிகழ்வு. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து எப்படி, நீங்கள் இதை எப்படி பார்க்கின்றீர்கள்? காரணம் தெரியும், யுத்தம் முடிந்த பொழுது 16 வருடங்கள் ஆகின்றது. அவை திடீரென்று இப்படியான ஒரு நிகழ்வை இவர்கள் ஏற்பாடு செய்து நடத்துவதன் பின்னணி என்னவாக இருக்கும்?
எனக்கு பின்னணியை சொல்றது சரியா முடியல. அதை ஒரு ஊகத்தின் அடிப்படையில் நான் பேசுறது பொருத்தமாக இருக்காது. ஏனென்றால் இது தமிழர்களை பொறுத்தவரையிலையும் உலகத் தமிழர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏனென்றால் தேசிய தலைவர் அவர்களை தனியே ஈழத்தமிழர்கள் மாத்திரம் உரிமை கோர முடியாத ஒரு நிலைமை ஒன்று இப்போ உருவாகி இருக்குது. அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, ஏனைய தென்னாசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழ்கிற பிரதேசங்களாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் நாடுகள் என்று ஏராளமான நாடுகள் இருக்கு. எல்லாருமே அவரை உரிமை கோருகிற பொழுது, அவரை பின்பற்றுகிற பொழுது, நாங்கள் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் மட்டும் சேர்றதை வச்சுக்கொண்டு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ஆனால் பர்சனலாக என்னுடைய கருத்து, அதாவது பின்னணி பற்றி எனக்கு சொல்ல முடியாது. ஆனால் இந்த நிகழ்வு தொடர்பாக என்னுடைய கருத்தை பொறுத்தவரையிலையும் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது, இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த, உண்மையாகவே பிரிட்டிஷாருக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்த, இந்தியாவினுடைய மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரன், ஒரு போராளி, அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, கடைசி வரைக்கும் தெரியாது. இன்றைக்கு வரைக்கும் இந்தியர்கள், இந்த பெரிய நாடு, இவ்வளவு இந்தியர்கள், வல்லரசுகளுக்கே ஒரு சொப்பனமாக இன்றைக்கு வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு இந்தியா, நூற்று சொச்ச ஆண்டுகள் கழித்து கூட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு ஒரு இறந்த தினம் என்ற ஒன்றை செய்யல.
உண்மையா வீரர்களுக்கு மரணம் இல்லை, மாவீரர்களுக்கு மரணம் இல்லை என்று மாதிரி தான் செய்ய இல்லை. அதே போல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க, சரி, அப்படியே இந்திய தேசிய இராணுவம் மாதிரியே சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மாதிரியே ஒரு மினி வேர்ஷனாக நீங்கள் இங்கே நடந்த விஷயங்களை பார்க்கலாம். அதை செஞ்சதுன்னு ஒரு மினி வேர்ஷனாக நீங்கள் இதை பார்க்கலாம். அதே மாதிரி தான் இதுக்கு முடிஞ்சிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே ஒரு நாளை குறிச்சு, அதாவது உங்களுக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாது, எதுவுமே உறுதிப்படுத்தப்பட இல்லை என்ற ஒரு நாளை முன்னிலைப்படுத்தி இப்படியான ஒரு விஷயத்தை செய்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உலகத் தமிழர்கள் மிச்ச பேர் என்ன நினைக்கிறோம் என்றதை எனக்கு சொல்ல தெரியல.
இல்லை அதான் நான் கலவையான விமர்சனங்கள். ஒரு தரப்பு இதை செய்கின்றார்கள், இதற்கு எதிராக பல பேர் வெளியில் பேசுகின்றார்கள். எனது நிகழ்வு இடம்பெற்ற இடத்துக்கு வெளியே கூட பலர் எதிர்ப்பினை வெளியிட்டார்கள். அதுதான்
என்னடா ஜனன தினம் ஒன்றொன்று தெரிஞ்சிருக்குது, அதை வச்சு அதான் நான் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை உதாரணம் சொல்வது என்னென்றால் ரெண்டும் ஒரே மாதிரியே நடந்த சம்பவங்கள் என்றதுனால சொல்றேன். அப்ப அங்கே ஒரு ஜனன தினம் கொண்டாடப்படுகிறது, அதே மாதிரி ஒரு ஜனன தினத்தை கொண்டாடிட்டு போயிருக்கலாம். இது உண்மையில வரலாற்றை கன்ஃபியூஸ் பண்ற வேலையை இவே செய்யணும். ஸோ அது ஒரு பொருத்தமற்ற செயற்பாடாகவே பார்க்கிறேன்.
ரைட். ஆகவே இதுவரை நேரம் எங்களுடைய நேர்காணலில் இணைந்து எங்களுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை வழங்கிய சட்டத்தரணி உமாகரன் ராசை அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
தொடர்ந்தும் லங்காஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இன்னும் பல நேர்காணல் நிகழ்ச்சிகள் உங்கள் தொடர்ந்து வர தயாராக இருக்கின்றது. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒளிப்பதிவாளர் ஷகிராஜுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.